இனி நம் சாப்பாடு என்பது நமக்கானது மட்டும் இல்ல, நம் குடலுக்கானதும் கூட. உன் குடலுக்குள்ள இருக்கக்கூடிய நுண்ணுயிரியை நாம் சாப்பிட்ற சாப்பாடு சிக்கல் பண்ணுச்சுன்னா அது கண்டிப்பா பின்னாடியோ அன்னைக்கோ ஏதாவது ஒரு சிக்கலை உருவாக்கும். நண்பர்களே, ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். குடலின் நுண்ணுயிரியை பாதுகாக்குது. நிறைய ஆய்வுகளினுடைய முடிவுகள் அவ்வளவு ஒரு ஆச்சரியத்தை. 15 ஆண்டுகள் இருக்கும் நான் பேசும்போது. 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி காலையில அந்த நீராகாரம் குடிங்க, வெயில் காலத்தில் நீராகாரம் அவ்வளவு நல்லது என்று நான் பேசியிருக்கிறேன், எழுதியிருக்கிறேன். நான் எழுதிய போது அந்த நேரத்தில் எத்தனை அதில் விமர்சனங்கள் வந்தது என்று தெரியும். பழங்கஞ்சி வெறும் கார்போஹைட்ரேட்டா, அதை நொதுக்கி வச்சு குடிச்சா என்ன பெருசாயிரும் அப்படின்னாங்க. இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? ஒரு 200 ml பாட்டில்ல நீராகாரத்தை $2 அமேசான் விற்று கொண்டிருக்கிறது. முழுக்க முழுக்க ப்ரோபயாட்டிக் ட்ரிங்க் அப்படின்னு வித்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு அதை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த காலையில சாப்பிடக்கூடிய அந்த பழங்கஞ்சி நீராகாரம் குடலில் வரக்கூடிய கிரான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ், இல்லை என்றால் சாதாரணமாக வரக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம், சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே மோஷன் வரும். மோஷன் எப்பவுமே நார்மலாக ஃபார்ம்டு ஸ்டூலாக இல்லாமல் ரொம்ப நீர்த்து போகக்கூடிய மலங்கழியக்கூடிய தன்மை எல்லாத்துக்கும் ரொம்ப அவசியமாக தேவைப்படுறது அந்த ப்ரோபயாட்டிக் நீராகாரத்தை காலையில் குடிங்க. அத்தனை நவீன மருத்துவர்களும் இன்றைக்கு வரிந்து கட்டி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிடு சாப்பிடு, காலையில் நீராகாரம் சாப்பிடுங்க. காலகாலமாக நாம் சாப்பிட்டு வந்த விஷயம்தான். அதற்காக நான் என்றைக்குமே ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்வது உண்டு. பழையதில் உள்ளது எல்லா விஷயமும் ரொம்ப சிறப்பு, ஆக சிறப்பு. மரபு என்றாலே தலையில் வைத்து கொண்டாட வேண்டும் நான் சொல்லலை. அதில் பல தீங்குகள் இருக்கு, பல சிக்கல்கள் இருக்கு. அந்த சிக்கல்களை அறிவியல் கண்களால் எடுத்து அகற்றி நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுத்து சொல்வதுதான் அறிவியலாளனினுடைய கடமை. அதுதான் ரொம்ப அடிப்படையான விஷயம். மரபு என்றாலே இதெல்லாம் பழசு, புண்ணாக்கு தூரத்துக்கு போடு அப்படின்னு பேசுற மாதிரி முட்டாத்தனம் உலகத்திலே கிடையாது. அதுக்காக மரபு என்றால் என்ன வேணாலும் சொல்றா, அதை என்ன அன்னைக்கு எழுதியிருக்கான், முன்னோர் சொன்னார்கள் எல்லாம் முட்டாள்களா அப்படியே எடுத்துக்கொண்டு சொல்றது முட்டாள்தனம். கொஞ்சம் நடுவில் ஒரு பாதை இருக்கு. மரபில் இருக்கக்கூடிய விஷயத்தை ஆய்ந்து அறிந்து இது நல்லது, இத்தனை காலம் பயன்பட்டு இருக்கிறது என்று சொல்ல வேண்டும்.